ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரிச்சான டிசைனுங்க. இதாங்க முந்தி. இது டபுள் டோன் கலர் சேரீங்க. இது ப்ளவுஸுங்க. டார்க் வாடாமல்லி கலரும் மெரூன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. சேரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெல்லி டிசைன் வரும், குட்டி குட்டி ஃப்ளார் டிசைன் வரும், ஸ்டைப் லைன் வரும், பெரிய ஃப்ளார் டிசைனும் வருங்க. சேரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வரும். அதுவும் கோல்டன் ஜரிகையிலையும் த்ரெட்லையும் மிக்ஸ் பண்ணி இந்த சேரீ டிசைன்ஸ் எல்லாம் வீவிங் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாமே வருங்க, உள்மடிப்புக்கு மட்டும்தான் வராது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, நிறையா கலர்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour tomato pink colour சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க, ஒரு யூனிக்கான ஷேடு. இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்டரில் உங்களுக்கு ராமர் கிரீன் கலர் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாகவுமே கோல்டன் ஜரி டார்க் க்ரீன் கலரில் த்ரெட் ஒர்க்கில் டிசைன்ஸ் வீவிங் கொடுத்துருக்கோங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. இந்த டிசைன் எல்லாம் இப்படி வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இந்த புடவையெல்லாம் இப்படி விரித்து பார்க்குறத விட இந்த புடவையெல்லாம் உடுத்துனாதான் இந்த சேரீயோட அழகே தெரியுங்க. பட்டு புடவையில கூட நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாதுங்க. காட்டன் புடவையில நாங்கள் பார்த்து பார்த்து டிசைன்ஸ் எல்லாம் வீவிங் பண்ணியிருக்கோங்க. அதனால் ரொம்ப யூனிக்காக இருக்குது பார்க்கறதுக்கு, ஒரு ஹை லுக்காக இருக்குங்க. எல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் கடை வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. ஏன்னா இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட கண்டிப்பாக ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எங்கே போய் வேணுனாலும் விசாரிச்சுட்டு வந்து கூடி எங்கள் கடையில் வந்து வாங்கிக்கலாங்க. ஏன்னா குவாலிட்டிக்கும் ரேட்டுக்கும் நாங்கள் கேரண்டி கொடுக்குறோங்க. இந்த மாதிரி குவாலிட்டியில் இந்த ரேட்டுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் இது ஒரு சூப்பரான டார்க் பிங்க் கலர் சேரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர்லேயும் கோல்டன் ஜரிகையிலையும் டிசைன் வீவிங் கொடுத்துருக்கோங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. எல்லா சேரீலையுமே ப்ளவுஸோடு வந்துருங்க, டெசல்ஸோடையும் வந்துடும். காட்டன் சேரீக்கு அழகுன்னா இந்த டெசல்ஸ் தாங்க.
இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா saree 100% pure cotton சாரீங்க. First and fine quality cotton saree. 5.5 metre saree வருங்க. 70 பாயிண்ட் ப்ளவுஸ் வரும். 45லேருந்து 47 இன்ச்சு வரைக்கும் அகலம் வருங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ ஹைட்டான லேடிஸாக இருந்தாலும் போதாதுங்கிற பிரச்சனையே வராதுங்க. அப்புறம் இதில் இருக்கிற டிசைன்ஸும் அப்படிதாங்க. எல்லாமே ஜக்கார்டு ஒர்க் டிசைனுங்க. த்ரெட் ஒர்க்கு, கோல்டன் ஜரி ரெண்டையும் வச்சு இந்த டிசைனை வீவிங் கொடுத்துருக்கோங்க. இதெல்லாம் பிரிண்ட் எல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாமே கையிலேயே வீவிங் பண்ணியிருக்கிறதுனால சாரியே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.